எக்ஸ்னோரா கிளை சார்பில் அப்துல் கலாம் நினைவு மரக்கன்றுகள் நடும் விழா திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி எக்ஸ்னோரா இன்டர்நேஷனல் கிளை சார்பில் டாக்டர் ஏ அப்துல் அப்துல்கலாம் அவர்களின் நினைவு தினத்தை முன்னிட்டு மரக்கன்றுகள் நடும் நிகழ்வு பொட்டிநாயுடு தெரு கலைஞர் நூற்றாண்டு பூங்காவில் நடைபெற்றது இந்நிகழ்வில் வந்தவாசி வட்ட கிளைத் தலைவர் மலர் சாதிக் தலைமை தாங்கினார் இயக்குநர் சு ரயில்வே தனசேகரன் துணைத் தலைவர் பா சீனிவாசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் செயலாளர் மா ரகுபாரதி வந்தவாசி வட்ட கிளை எக்ஸ்னோரா பிஆர்ஓ ஆர் ஓ சி வினோத்குமார் வரவேற்றார் சிறப்பு அழைப்பாளர்களாக வந்தவாசி நகராட்சி ஆணையர் ஆர் சோனியா வட்டார வளர்ச்சி அலுவலர் ஏ பி வெங்கடேசன் நகர்மன்ற தலைவர் ஜலால் துணைத்தலைவர் அன்னை கா சீனிவாசன் ஆகியோர் பங்கேற்று மரக்கன்றுகளை நட்டு சிறப்புரையாற்றினார் மேலும் பல்திறன் போட்டிகளில் சிறப்பிடம் பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது இந்த நிகழ்வில் துணை வட்ட பாண்டுரங்கன் சுகாதார அலுவலர் ராமலிங்கம் சங்க நிர்வாகிகள் எம் பி வெங்கடேசன் அருள்ஜோதி ஜோதி வந்தை பிரேம் பூபாலன் பூங்குயில் சிவகுமார் ஆகியோர் பங்கேற்றனர்